பலாப்பழம் பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. ஆனால் பலாக்கொட்டை ஒரு சிலருக்கு தான் பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு நான்வெஜ் தோற்று போகிற அளவுக்கு ஒரு சூப்பரான பலாக்கொட்டை வறுவலை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, இந்த பலாக்கொட்டை வறுவல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது நான்வெஜ்ஜை விட சூப்பராக இருக்குது அப்படின்னு உங்கள் குழந்தைங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் சொல்ல போகிறாங்க. பார்த்துக்கங்க. பலாக்கொட்டைக்கு அப்படின்னு ஒரு தனி சுவை இருக்குங்க. அந்த சுவையோட இந்த மசாலாவும் சேர்த்துறப்ப அப்படி ஒரு அருமையாக இருக்குங்க. இப்போ பலாக்கொட்டைகளை பிரித்து எடுத்துக்கிறோம். பலா சொலை தனியாக, கொட்டை தனியாக பிரித்து எடுத்துக்கிறோம். இந்த கொட்டையில் இருக்கக்கூடிய மேல் தோலை நம்ம எடுக்கணும். அதுக்காக அதை ஒரு மூணு நிமிஷம் டு நாலு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா கொட்டையில் இருக்கக்கூடிய அந்த மேல் தோல் ஈஸியாக வந்துருங்க. இப்போ மேல் தோலை எடுத்த பலாக்கொட்டைகளை சிறு துண்டுகளாக அரிஞ்சுக்கிறோம். அப்படியேவும் வேக வைக்கலாம். ஆனால் சிறு துண்டுகளாக அரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பலாக்கொட்டை நல்லா வெந்து வந்துருங்க. இந்த வெந்த பலாக்கொட்டையை நம்ம மசாலாவில் சேர்க்கும்போது அது இன்னும் நல்ல அருமையான சுவையை கொடுக்கும். பாருங்கள், இப்போ பலாக்கொட்டைகளை சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்து ஒரு வாணலியில் போட்டு அதில் கொஞ்சம் கொட்டைகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு. இந்த கொட்டைகளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ மசாலாவுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை வணக்கிக்கலாம். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு அரை இன்ச் இஞ்சி, ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் மட்டும் நல்லா வணக்கி எடுத்துக்கங்க. இது கூடவே ஒரு ஆப்பிள் தக்காளி, ஒரு நாட்டு தக்காளி ரெண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கங்க. ஆப்பிள் தக்காளி சேர்த்துறப்ப இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல பருமனை அது கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான ஒரு மசாலா பொடியை செய்ய போகிறோம். இந்த மசாலா பொடி தான் இதுக்கு ஒரு சூப்பர் சுவையை தரப்போகுது. இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, முழு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. இந்த சோம்பு மிளகும் சேரும்போது ஒரு அருமையான மணமும் சுவையும் கிடைக்குங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை. இது எல்லாத்தையும் வெறும் வானிலையில் எண்ணெய் இல்லாமல் ஒரு வரமிளகாயோடு சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் இல்லாமல் வறுக்கணும், தண்ணி இல்லாமல் பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடியை பண்ணினதுக்கு அப்புறமா தான் இது கூட இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம். முதல்ல வெங்காயம் தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மசாலாவை போட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லா அரைப்படாது. அதனால் முதல்ல அந்த பொடியை செஞ்சுட்டு அது கூட இந்த வெங்காயம் இஞ்சியை முதல் நறுக்கி போட்டுக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து மைய நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கங்க. இப்போ மூணு குழிக்கரண்டி எண்ணெயை எடுத்துக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது இந்த வறுவலுக்கு. தாளிப்புக்காக ஒரு சின்ன பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்து அது கூட கொஞ்சமாக சோம்பையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கிறோம். அது கூட பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, நமக்கு எவ்வளவு கிரேவி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்யலாம். நான் இங்கே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பை சேர்த்துக்கங்க. ஏன்னா கொட்டையை வேக வைக்கும்போதே அந்த பலாக்கொட்டைக்கு தேவையான உப்பை சேர்த்துருக்கோம். அதனால் அளவாக உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ கொத்தமல்லி பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இது மேஜை கரண்டிங்க. ஒரு மேஜை கரண்டி கொத்தமல்லி பொடி. கொஞ்சமாக நிறத்துக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்தும்போது கிரேவி அல்லது குழம்புக்கு ஒரு நல்ல நிறத்தை கொடுக்கும். இதை நல்லா வணக்கி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வெண்ணெய் மாதிரி அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா கலவையை இந்த வெங்காயத்தோட சேர்த்த போகிறோம். தக்காளி, சின்ன வெங்காயம், அப்புறமா நம்ம மசாலா ஜாமான் எல்லாம் சேர்த்து வணக்கி அரைச்ச அந்த மசாலா கலவையை இப்போ இந்த வடைச்சட்டியில் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி இரும்பு வடைச்சட்டி வச்சு செய்யும் பொழுது இல்லை கனமான வடைச்சட்டி வச்சு செய்யும் பொழுது இந்த இஞ்சி பூண்டு விழுது நமக்கு வடைச்சட்டியில் ஒட்டாமல் வரும். பூண்டு சேர்க்கக்கூடிய இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் செய்யும்போது நம்ம அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கை விடாமல் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் போல் கிளறி விட்டுக்கணும். அதே மாதிரி மிதமான தீயில இருக்கணும். அப்போ தான் இந்த இஞ்சி பூண்டு விழுது இந்த கிரேவியில் நல்லா சேரும், அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வணக்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு பொறுமையாக ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிட்டோம். இப்போ நம்ம வேக வச்ச அந்த பலா கொட்டையை இது கூட சேர்த்துக்கிறோம். இந்த மிளகு, சோம்பு, பட்டை, கல்பாசி இது எல்லாமே இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல அருமையான வாசத்தையும் மணத்தையும் கொடுக்குங்க. இது செய்யும் போதே நான்வெஜ் செய்கிறீங்களா அப்படின்னு எல்லாரும் வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ அந்த கொட்டைகளை நம்ம கரண்டி வச்சு நல்லா கொஞ்சம் வெட்டி விட்டுக்கங்க. கூடவே வாசத்துக்காக கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி கிரேவியெல்லாம் செய்யும்போது நிறைய கருவேப்பிலையை சேர்த்து வணக்கி விடுறப்ப அது கிரேவிக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்குங்க. அதுவும் இறக்க போகிறப்ப சேர்த்திக்கங்க. அது அழகாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு, அதே நேரத்தில் ஒரு நல்ல மணத்தையும் கொடுக்கும். கொத்தமல்லி தழைகளை பொடியாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், கிரேவியோட கலர், அதோட நிறம் பார்த்துக்கங்க எப்படி இருக்குன்னு. இந்த கொட்டைகளை நல்லா மசிச்சு விட்டுக்கணும். சின்னதாக அந்த கரண்டியை விட்டு நல்லா கொத்தி எடுக்கும்போது அது சின்ன சின்ன துண்டுகளாக மாறி கிரேவியோடு சேர்ந்து நல்லா கலந்து வருங்க. இப்போ ஒரே ஒரு வர மிளகாயை பொடி பண்ணி இந்த கிரேவியோடு சேர்த்துக்கிறோம். இந்த கருவேப்பிலையை போல தாங்க இந்த மாதிரி நான்வெஜ் கிரேவி செய்யும்போதும் இந்த சுக்கா அந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம இறக்க போகிற சமயத்தில் வரமிளகாய் சேர்த்தோம் அப்படின்னா அதுவும் ஒரு பலமான ஒரு சூப்பரான சுவையை மற்றும் மணத்தை கொடுக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே ஒரு நான்வெஜ் சுக்கா அல்லது கிரேவி மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையான சுவைங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எல்லாரும் இந்த பலா பழம் கிடைக்கக்கூடிய சீசனில் கொட்டையை வீட்டில் வச்சுருப்போம். அந்த கொட்டையை வச்சு இந்த மாதிரி ஒரு கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தயிர் சாதம், ரச சாதம், இல்லை பிரியாணி, புலாவ், இந்த மாதிரி எந்த டிஷ் செஞ்சீங்கனாலும் சூப்பர் டூப்பர் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.